Hi friends, welcome to Kurinji dot com. நம்ம டெய்லியுமே இட்லிக்கும் தோசைக்கும் ஏதாவது சட்னி அரைச்சிருப்போம். அதில் டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை இந்த சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள். கர்நாடகா ஸ்பெஷல் கோலாறு சட்னி. இந்த சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஏன்னா இது நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சாலுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இதை நல்லா வந்து தழும்ப ஊற்றி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஒரு ரெண்டு இட்லி வச்சுட்டு இந்த சட்னியை நல்லா ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தோசையோடலாம் அட்டகாசமாக போகும். இப்போ இந்த சட்னி ரெடி பண்ணுறதுக்காக கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு சேர்த்து கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட அதே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. வேர்க்கடலை தோல் நீக்கினதாகவும் இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி தோலோடு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ வேர்க்கடலையும் சேர்த்து இது நல்லா ரெண்டு செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம இதை தனியாக மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ இதுலேயே நம்ம மற்ற எல்லாமே சேர்த்து வதக்க போகிறோம். அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாது. இந்த சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வறுத்த கடலைப்பருப்பு வேர்க்கடலையை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு இப்போ அதே கடாயில் அந்த எண்ணெயிலே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அஞ்சாறு பல் பூண்டும் சேர்த்துட்டு காரத்துக்கு நமக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நல்லா காரமாக சாப்பிட பிடிக்கும்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த சட்னியோடு இந்த கருவேப்பிலெல்லாம் சேர்த்து அரைக்கும் போது இது தனியாக தெரியாதுங்க, குழந்தைங்க கூட சாப்பிட்டுடுவாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு நாலு பழுத்த தக்காளி பழம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் இந்த தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சட்னி பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு சேர்த்து அரைக்கிறதுனால நல்ல குவான்டிட்டி வரும். இப்போ தக்காளி சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியை வந்து நல்லா பிச்சு போட்டுடுங்க. புளியும் சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் நம்ம அரை வறுத்து வச்சுருக்கக்கூடிய கடலைப்பருப்பு வேர்க்கடலையை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடுங்க. அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அரைச்சோம்னா நமக்கு இது திரி திரியாக இல்லாமல் கரெக்டாக வரும். அரைக்கும் போதே நமக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து அரைச்சிடலாம். கல்லுப்பு சேர்த்துக்குங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து அரைக்கலாம்.
தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. சூடாக இருக்கும்போது அரைச்சிங்கன்னா மேலெல்லாம் தெரிச்சிடும். அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இந்த சட்னி நல்லா திக்காக இருக்குங்க. இப்போ நம்ம தாளிக்கும் போது நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு இதை நம்ம லூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தாளிப்புக்காக கடாயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுட்டு கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சட்னி இது கூட சேர்த்துட்டு இந்த இப்போ வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நீங்கள் கெட்டியாக சாப்பிட்றத விடவே நல்லா தண்ணியாக அரைச்சிட்டு இட்லியோடு சேர்த்து நல்லா பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா நமக்கு குவான்டிட்டியும் அதிகமாக வரும். இப்போ இந்த டைமில் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துட்டு ஒரு சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம்னா சுட சுட நம்மளோட கோலாறு சட்னி ரெடி. இதை நல்ல இட்லியோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி தோசைக்கு அட்டகாசமாக போகுங்க. எப்பயும் அரைக்கிற தேங்காய் சட்னி தக்காளி சட்னி இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு அனுப்பிச்சாலுமே மதியம் வரைக்கும் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.